Siragadika aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து கால் பண்ணிகிட்ருக்காங்க கிறிஷோட பாட்டி வந்து கிறிஷோட பெரியப்பா பெரியம்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து எவ்வளவோ நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கீங்க, எவ்வளவோ விஷயம் பண்ணியிருக்கீங்க, ஆனால் என்னுடைய மனசு வந்து அதை கேட்கல, அதனால் நீங்கள் எங்கே வர சொல்கிறீங்களோ அந்த இடத்துக்கு நான் வரேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க கிறிஷோட பெரியப்பா பெரியம்மா. நீங்கள் வாங்கம்மான்னு சொல்லிட்டு சொன்னதும் இப்போ வந்து அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க கிறிஷோட பாட்டி வந்து. இப்போ நம்ம முத்துவே வந்து பார்த்திங்கன்னா டிரைவிங்க்கு வந்துடுறாங்க. ஏன்னா ரவியை விட்டுட்டு முத்து வந்து வந்துடுறாங்க. இப்போ கோவிலில் வந்து எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்து சரிப்பா நான் வந்து அர்ச்சனை தட்டு வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகும்போது உங்களுக்கு அர்ச்சனை தட்டு தானே நான் வாங்கிட்டு வந்து தரேன், நீங்கள் யாரையும் பார்க்கணும் நீங்களே நீங்கள் போய் பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நேராக கிறிஷோட பாட்டி வந்து சொல்லுங்க என்ன விஷயமா இங்கே வந்திருக்கீங்க, என்ன விஷயம் சொல்லுங்கன்றாங்க. கிரிஷ் நீ எப்படி இருப்ப, நல்லா இருக்கியப்பான்னு சொல்லிட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. என்னுடைய பொண்ணு கல்யாணி உங்க மேல ரொம்பவே கோபத்துல இருக்கா, ஆனா மனதாபிமானம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ஒரு காரணத்துக்காக தான் நாங்க இங்க வந்திருக்கோம்னு எல்லாம் சொல்லி இவங்க பேசிட்டு இருக்கும்போது உடனே முத்து அங்க வராங்க. என்ன இது கிறிஷோட பாட்டி இங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கிட்ட வந்ததோ இங்க உடனே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க கிறிஷோட பாட்டி. என்ன இது முத்துவும் வந்திருக்காங்களா, ஐயோ இந்த விஷயம் மட்டும் கல்யாணிக்கு தெரிஞ்சா கல்யாணி நம்மளை கத்த போறோம், ஐயோ என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வந்து பதட்டத்துல இருக்காங்க. அப்ப வந்து அம்மா இவங்களை உங்களுக்கு தெரியுமா, இவங்க யார் தெரியுமான்றாங்க. உடனே கிறிஷோட பெரியப்பா பெரியம்மா இது என்னுடைய தம்பி பொண்டாட்டியோட பையன் தான்ப்பா, நான் ஒருத்தருக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன்னு சொன்னேன்ல அதுதான் இது நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. கிறிஷோட பாட்டி எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க. முத்துவுக்கு ஒன்றுமே புரியறதில்ல. அதுக்கப்புறமா என்ன ஏதுன்றது எல்லாமே முத்து வந்து கிளாரிஃபை பண்ணிக்கிறாங்க. இப்போ முத்துவும் வந்து அங்கேருந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க. இப்போ நம்ம ரோகிணி அங்கே பாண்டிச்சேரியிலேருந்து வந்ததும் மனோஜ்காக ஒரு சூப்பராக ஒரு வாலெட் வாங்கியிருக்காங்க. எப்படி இருக்கு மனோஜ்னு சொல்லி கேட்குறாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கு ரோகிணின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதே மாதிரி ஸ்ருதியும் ரொம்பவே அழகாக ஒரு பர்ஸ் வாங்கிட்டு வந்து அதையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ முத்து வந்து அப்பா அப்பான்னு சொல்லி கூப்பிட்டதும் எல்லாரையும் வர சொல்கிறாங்க. இப்போ எல்லாருமே வந்ததும் என்ன விஷயத்தை பற்றி இவன் பேச போகிறானோ தெரியலன்னு சொல்லிட்டு இப்போ வந்து ரோகிணி வந்து நிற்கிறாங்க. அப்பா கிறிஷ் இருக்கான்லப்பா கிறிஷ்ன்றாங்க. ஆமாம் கிறிஷ் இருக்கான், என்னடா அவனுக்குன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்பா அவனுக்கு யாருமே இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தோம், அவனுக்கு சொந்த பந்தம் எல்லாருமே இருக்காங்க. கிறிஷோட அப்பா வந்து இறந்துட்டாங்க, இந்த விஷயம் மட்டும்தானே நமக்கு தெரியும். ஆமான்றாங்க. ஆனால் அவங்களுக்கு பெரியப்பா பெரியம்மான்னு கூட இருக்காங்கப்பா. என்னடா சொல்கிற, இருப்பா முதல்ல மீனாவுக்கு கால் பண்ணுறேன், மீனாவும் இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டோன்னு சொல்லிட்டு இப்போ மீனாவுக்கு கால் பண்ணுறாங்க. மீனாவும் என்னங்க சொல்கிறீங்க, நிஜமாவே இதெல்லாம் நடந்ததா, என்னால் ஷாக்கிங்காக இருக்கேன்னு சொல்லிட்டு முத்து பேசின எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரோகிணிக்கு அப்படின்னு அம்மா போயிருக்காங்க, போயிட்டு கிறிஷோட பெரியப்பா பெரியம்மாவும் பார்த்துருக்காங்க சொல்லிட்டு ஒண்ணுமே புரியாம ரொம்ப ரொம்பவே குழப்பத்துல வந்து ரோகிணி வந்து இருக்காங்க. இப்ப ரோகிணி வந்து அவங்க அம்மாவுக்கு கால் பண்றாங்க. அம்மா நீ என்ன வேலை பண்ணி வச்சிருக்க, உனக்கே நல்லா தெரியுதான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணதும் உடனே வந்து இவன் போய் முத்து போயிட்டு எல்லா உண்மையும் சொல்லியிருப்பான், அதனாலதான் இவன் கால் பண்றான்றத புரிஞ்சுக்கிறாங்க. எதுக்காக நீ கோவிலுக்கு கூட்டிட்டு போன? இல்லம்மா அவங்க ரொம்பவே வருத்தப்பட்டாங்க, அதனால கூட்டிட்டு போனேன். அது கூட தான் ஏன் நீ கூட்டிட்டு போன, உனக்கு என்ன அந்த அளவுக்கு என்ன அக்கறை எல்லாம் சொல்லுங்க, ஏன் இப்படி பண்ணம்மா, தயவு செஞ்சு இப்படி பண்ணாத, என் வாழ்க்கை இப்ப தலைகீழ ஆகுது பரவாயில்லையா? இல்லை ஒரே ரத்தம்னு சொன்னாங்கடி, ஏன் என்ன மூணு மாசம் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேனே, அப்போ என்னை வீட்டை விட்டு துரத்துனாங்களே, அப்போ ரத்தன்றது தெரியலையாம்மா, இப்போதான் அவங்களுடைய ரத்தன்றது தெரியுதாம்மா, நீ வேற ஒரு பக்கம் கடுப்பை கிளப்பிட்டு இருக்காதம்மான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருமா, நீ இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தா முத்து எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு வந்து இங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்கான், என் வாழ்க்கை ஒட்டு மொத்தமா ஸ்பாயில் ஆக தான் போகுது. அப்படி ஸ்பாயில் ஆகுனா உனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படி தானே சொல்லுமா, சந்தோஷம் தானேன்றாங்க. ஏன் ரோகிணி இப்படியெல்லாம் பேசுற, உன் லைஃப் ஸ்பாயில் ஆகணும்னு நான் எப்பவுமே நினைக்க மாட்டேன், அதுதான் இப்போ பண்ணிட்டு இருக்கிய ஒவ்வொரு விஷயமா இதுல இருந்தே தெரியலையா என்னுடைய லைஃப் ஸ்பாயில் ஆகுதா இல்லையான்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக எல்லா உண்மையும் அவன் தெரிஞ்சுக்கிட்டு ஒட்டு மொத்தமாக என்னை வீட்டை விட்டு துரத்துடும், அதுதானே உன்னுடைய என்னன்னு சொல்லிட்டு கோவமாக ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முத்து மீனான்னு சொல்லிட்டு எல்லாருமே பாட்டியோட ஊருக்கு போகிறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக வந்து எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம ரோகிணி அவங்க அப்பாவுக்கு திதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டு ஒரு கோவிலில் திதி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த இடத்த நம்ம மீனா வந்து நோட் பண்ணிடுறாங்க. ரோகிணி உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்து உடனே ரோகிணியோட எல்லா உண்மையுமே வந்து தெரிஞ்சுக்கிறாங்க மீனா. இப்போ மீனா ரோகிணி அடிக்க ரோகிணி வந்து காலில் விழுந்து ஃபீல் பண்ணி எல்லாம் அழுதுட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரோகிணிக்கு சப்போர்ட்டாக ரோகிணியோட அம்மா வந்து இங்கே பாருமா மீனா, இவகிட்ட பல முறை வந்து எல்லா உண்மையும் முத்துக்கிட்ட இல்லை மீனா கிட்ட இவங்க ரெண்டு பேர்கிட்ட யாருக்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட விஷயத்த சொன்னால் உன்னோட லைஃப் சேவ் ஆகும்னு நான் சொல்லிட்டே இருந்தேன். ஆனால் இவ யார்கிட்டையுமே சொல்லலை. இப்போ என் பொண்ணோட வாழ்க்கை உன்கிட்ட இருக்கு, கிறிஷோட முகத்துக்காகவாது இந்த உண்மை யார்கிட்டையும் சொல்லாமல் இருன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. இங்கே பாருங்கம்மா, ரோகிணிக்காக கிடையாது, உங்களுக்காகவும் கிறிஷ்காகவும் இப்போதைக்கு இந்த உண்மையை சொல்லாமல் மறைப்பேன். ஆனால் ரோகிணிக்கு ஒரே ஒரு மாதம் டைம் கொடுப்பேன். அந்த ஒரு மாசத்துல ரோகிணியவே வந்து எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு குழந்தை கிறிஷ் இருக்கான்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே அவங்களாவே வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்லணும். அப்படி ஒரு வேளை சொல்லலைன்னா நான் உண்மையை சொல்றது தவிர வேற வழியே கிடையாது, கண்டிப்பாக நான் உண்மையை சொல்லித்தான் ஆகணும்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல ரோகிணிக்கு. மீனா, என்னால் உண்மையை சொல்ல முடியுமான்னு தெரியல, இவ்வளோ நாளாக ஒரு திரை போட்டு அந்த பொய்யான வாழ்க்கை வாழ்ந்து நீங்கள் என்ன சந்தோஷத்தை கண்டுக்கிட்டீங்க?
அத்தை கிட்ட சொன்னால் கண்டிப்பாக கோவப்படுவாங்க தான். இது எவ்வளோ பெரிய விஷயன்றது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலுமே நீங்கள் இதை சொல்லி தான் ஆகணும் ரோகிணி, இதை தவிர உங்களுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது, நீங்கள் கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. இதை கேட்டதுமே நம்ம ரோகிணிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரோகிணி ஒரு பக்கம் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. இப்போ ரோகிணி போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ மீனா கிட்ட சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போதைக்கு மீனாவோட வாயை அடிச்சே ஆகணும், ஆனால் மீனா வந்து உண்மையை சொல்ல விடாமல் நம்ம பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணிட்டே வந்து இருக்காங்க. இப்போ என்ன பண்ணி வந்து ரோகிணி அவங்க மேலே இருக்க தப்பை போக்குறதுன்னு புரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. சரி மீனா, நீங்கள் சொன்னபடியே நான் பண்ணுறேன், நான் வந்து உங்களுக்கு நான் வாக்கு கொடுக்குறேன், கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையுமே என்னுடைய பாஸ்ட் லைஃப்பில் நடந்த எல்லா இன்சிடெண்ட்டுமே நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் ரோகிணி, நான் இதோட போக மாட்டேன், நீங்கள் கண்டிப்பாக சொல்லலைனாலும் நான் சொல்லிடுவேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து மீனா கிளம்பி போகிறாங்க. இப்போ உனக்கு சந்தோஷமாமா சொல்லி, இப்போ உனக்கு சந்தோஷமா, எதெல்லாம் தெரியக்கூடாது யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சோம் அவங்களுக்கே தெரிஞ்சிடுச்சு, அடுத்ததா என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் வயிற்றுல புளிய கட்டிட்டு நான் இருக்கணும், இதுதானே உனக்கு தேவை, சந்தோஷமா இருமா சந்தோஷமா இருன்னு சொல்லிட்டு ரோகிணி அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ மீனா வந்து ரோகிணியை பற்றியே நினச்சிட்டே இருக்காங்க. இப்போ மீனா போயிட்டு எல்லா உண்மையுமே வந்து முத்துக்கிட்ட அதே மாதிரி அண்ணாமலை விஜயா கிட்ட யார்கிட்டயாவது சொல்லுவாங்களா? அப்படி ஒரு வேளை சொன்னால் நம்ம ரோகிணியோட வாழ்க்கை என்ன ஆக போகுது? இல்லை மீனா யார்கிட்டையுமே சொல்லாமல் ரோகிணியோட வாழ்க்கையை காப்பாற்றுவாங்களாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.